லைக் பண்ணுனா, ஷேர் பண்ணுனா, கமெண்ட் பண்ணுனா, சப்ஸ்கிரைப் பண்ண. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
சண்முக கவசம் இருபத்தி ஏழு. இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல்லூண் உண்போதும் மால்விளை யாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடக்கும் போதும் செழுங்குணத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க. ஓம் முருகா போற்றி. சண்முக கவசம் இருபத்தி ஏழு விளக்கம். இழந்து போகாத பேரின்பப் பெருவாழ்வை அருளுகின்ற முத்தையனின் திருக்கைவேல் உதவும் நல்ல உணவை நான் உண்ணும் போதும், விருப்பத்துக்குரிய விளையாட்டை விளையாடும் போதும், பழைய தேவர்கள் வணங்கும் திருவடிகளைத் தொழுது உள்ளத்தை ஒன்றுபடுத்திக் கொணரும் போதும் அருட்குணத்துடன் இருந்து காப்பதாக. உறுதியுடன் இருந்து அம்முத்தையனார் மயிலும் உதவுவதாக. ஓம் முருகா போற்றி.